என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி ஒரு எளிமையான முத்தான மூணு பொருளை வச்சு சத்தான நல்ல ஒரு ஆயிலை நீட்டித்து கொடுக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஒரு வியாதியை கண்டிக்கக்கூடிய எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள்கள் என்னென்ன அளவில் சேர்க்குறோம் அப்படிங்கிறத காட்டலாம், வாங்க பார்க்கலாம். கருஞ்சீரகம் மரணத்தை தவிர்த்து எல்லா வியாதியும் கண்டிக்கக்கூடிய, மரணத்தை யாராலும் தடுக்க முடியாது, மரணத்தை நிரந்தரம், மரணத்தை தவிர்த்து மீதி உள்ள எல்லா வியாதிக்கும் உண்டான மருந்து இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது. இப்போ காலத்தில் கருஞ்சீரக எண்ணெயும் விற்கிது, அதில் நீங்கள் சாப்பிட்லாம். கருஞ்சீரகம். ஓமம் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், வாயு சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஓமம் ஒரு சிறந்த அருமருந்து. தங்கத்துக்கு நிகரான வெந்தயம், தங்கத்தை ஒரு தட்டுலையும் வெந்தயத்தை அதுக்கு நிகராக ஒரு தங்க வெந்தயத்தை ஒரு தட்டுலையும் போட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு உள்ள மருத்துவ குணம் இதில் இருக்குது. ஆனால் நமக்கு தெரியாததால் இதை அசால்ட்டாக நம்ம விட்டுறோம். இது மூணு தான் இதனுடைய மருந்து. இப்போ நம்ம ஒவ்வொன்றையும் உங்கள் தேவை எப்படியோ, உங்களுக்கு இதை விட சின்ன கிண்ணம் இருந்தால் கூட கப்பில் கூட அளந்துக்குங்க, ஸ்பூனில் கூட அளந்துக்குங்க. பெரிய டேபிள் ஸ்பூனில் இந்த மாதிரி பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம்னா ரெண்டு ஸ்பூன் ஓமம், மூணு ஸ்பூன் வெந்தயம். அடிக்கடி இதை செய்ய முடியாதுங்கிறதுக்காக நான் இந்த கப் அளவில் நான் எடுக்கிறேன். பாருங்கள், தலை தட்டி ஒரு கப்பு கருஞ்சீரகம், ஓமம் ரெண்டு கப்பு எடுக்கிறேன். இதில் ஒரு கப்பு, இன்னொரு கப்பு ஓமம் ரெண்டு கப்பு, கருஞ்சீரகம் இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், ஓமம் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெந்தயம் இதே கப்பில் மூணு கப்பு எடுக்க போகிறேன். ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, மூணு கப்பு வெந்தயம். இப்போ வெந்த இந்த பொடி கசக்கத்தான் செய்யும். இந்த பொடி வறுத்து பவுடர் பண்ணி வச்சப்பறம் கசப்பாக தான் இருக்கும். கசந்தான் நல்லது, வைத்தியத்துக்காக நம்ம செய்கிறோம். தண்ணியில் போட்டு குடிக்கும்போது ஒன்றும் கசப்பு தெரியாது, கடக்குன்னு அப்படியே குடிச்சிடலாம். வெது வெதுப்பான சூடு தண்ணியை கொதிக்கிற தண்ணியில் மூணு பிஞ்சு வறுத்து போட்டுட்டு நல்லா வெது வெதுப்பான தன்மை வரும்போது அதை எடுத்து நீங்கள் அப்படியே குடிச்சிடுங்க. ரொம்ப ஒரு அருமையான மருந்து. இப்போ வாங்க பக்குவமாக அதை வறுப்போம்.
ஒரு கடாய் வச்சாச்சு. நல்லா அடி கனமான கடாய் வச்சுக்கோங்க. இது இதில் மூணு பொருளில் கொஞ்சம் கடுமையான பொருள் வெந்தயம். அதனால் ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுக்குவோம். தீ ரொம்ப ரொம்ப மிதமான தீ தான் வச்சுருக்கேன்.
A few moments later.
நல்லா கலர் மாறி நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு. பாருங்கள், ஊடப்பட்ட நடுவில் இருந்த ஒன்று ரெண்டு அரிசி கூட நல்லா பொரிஞ்சிருச்சு. அரிசி கூட பொரியுது, அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கிறோம். இப்போ இந்த ஓமம் நல்லா புடச்சி நாவி சுத்தம் பண்ணி வச்ச ஓமம். அதே மாதிரி தான் வெந்தயத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி கை பார்த்து வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க நல்லா ஒரு அலச உடனே தண்ணியில் போடணும், அலசணும், அப்படி வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு அப்புறமா எடுத்து எடுத்து வச்சு வறுத்துக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நல்லா வறுத்துக்கலாம். தீ ரொம்ப மிதமாக இருக்கணும். தீ வந்து கூடிடவே கூடாது. தீ வந்து ரொம்ப மிதமான தீயில தான் வறுக்கணும். தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயிலேயே கொஞ்ச நேரம் அப்படியே இந்த சூட்டுலேயே வறுக்கிறேன். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து அந்த வெந்தயத்தோட கொட்டி வச்சுக்கிறோம். இப்போ கடாய் ஏற்கனவே நம்ம வறுத்து வறுத்துக்கிட்டே இருக்கிறதால சூடாயிடுச்சு. அதனால் டக்கு டக்குன்னு சீக்கிரம் சீக்கிரம் ஆயிரும். நம்ம வறுத்து வச்சுக்கிறோம். கடாய் நல்லா சூடாக வறுபட்டதுனால தீயை ஆஃப் பண்ணிடுறேன். அதே கடாய் சூட்டில் கொஞ்ச நேரம் வறுக்கிறேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு அதே கடாயில் கொஞ்ச நேரம் வறுப வறுக்கிறேன். இப்போ இதையும் நம்ம அதே வறுத்ததுலேயே கொட்டி ஆற போட்டுக்குவோம்.
அருமையான ஒரு மருந்து பொடி. கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம், இந்த மூணையும் ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு மூணு, அதாவது கருஞ்சீரகம் ஒரு பங்கு, ஓமம் ரெண்டு பங்கு, வெந்தயம் மூணு பங்கு, இந்த விகிதத்தில் வறுத்து பொடி பண்ணி நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருக்கோம். உடம்புல உள்ள எல்லா நச்சுத்தன்மை, உடம்புல நமக்கு தெரியாமல் எவ்வளோ நச்சுத்தன்மை இருக்குது, அந்த நச்சுத்தன்மையை போக்கக்கூடியது, சுகரை கண்ட்ரோலில் வைக்கக்கூடியது. அதாவது இனி சர்க்கரை வியாதின்னு சொல்கிறாங்கல்ல, அதை சுகரை கண்ட்ரோல்லே இருக்கும். கிட்னி ஃபங்க்ஷனை நல்லா பண்ணக்கூடியது. இருபத்தி ஒரு வியாதியை மறைமுகமாக தெரிஞ்சோ தெரியாமலோ இருபத்தி ஒரு வியாதி நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய வியாதியை அது கண்டிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான மருந்து. இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பயனடைங்க, மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். உங்கள் இந்த வீடியோவுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.